அருள்மிகு Siddhar Srimad Venkata Subbananda சுவாமிகள் ஜீவசமாதி 128ஆம் ஆண்டு குருபூஜை, சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கோதண்டராமன் தெரு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி. கோதண்டராமன் தெரு. வைத்திய மகால் அன்னதானம்.
வாங்க, தோ, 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 அப்படியே ஐயா நில்லு. அப்படியே அப்படி ஓரமா நில்லு. நில்லு, சும்மா ஏதோ பேசுங்க, நில்லு, அப்படியே போட்டோ எடுக்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டு இப்பதான் 2 நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சாப்பிட்டா.
என்ன 2 நாள் தான் விரதமா?
சொல்றேன்? ரொம்ப சந்தோஷம். காலையில் எதிர்பார்த்தேன் உன்னை மத்தியானமா.
அன்னதானம் நடைபெறும் இடம் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி அளவில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லை என்று சொல்லாமல் இரவு 9 மணி பிறகு இவ்வளவு மக்கள் காத்திருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு தயார் செய்து வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இதுபோல சென்னையிலேயே அதிகபட்சமான குரு பூஜைக்கு
மேலே போய் சாப்பிடுவோம்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை தியாகராயா கல்லூரி மகாராணி திரையரங்கம் போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பிங் இருக்கு. பக்கத்துலேயே அருள்மிகு சித்தர் வெங்கட சுப்பானந்த சுவாமி ஜீவசமாதி செல்லும் வழி. தாத்தா கோயில் 128ஆம் ஆண்டு குருபூஜை. Siddhar Srimad Venkata Subbananda சுவாமிகள் ஜீவசமாதி உள்ள தெரு வண்ணாரப்பேட்டை என்ற பெயர் வருவதற்கு காரணமான சலவை தொழிலாளர்களுக்காக இடம் ஒதுக்கப்பட்ட இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. Siddhar Srimad Venkata Subbananda சுவாமிகள் ஜீவசமாதி சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை மகாராணி திரையரங்கம் அருகில் போஸ்ட் ஆபீஸ் பேருந்து நிறுத்தம் மற்றும் கோதண்டராமன் தெருவில் அமைந்துள்ளது. 128ஆம் ஆண்டு மகா குரு பூஜை சிறப்பு காணொளி உங்களுக்காக.
காலை 4 மணி அளவில் துவங்கப்பட்டு கோபூஜையுடன் இரவு 9 மணி அளவில் இந்த காணொளி செய்யப்பட்டது. மக்கள் திரளாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். பக்தர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறுவதால் சமீப காலத்தில் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள், ஆந்திரா கர்நாடகா பகுதியில் வாழக்கூடிய மக்களும் விவரம் தெரிந்து இங்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா நாட்களிலும் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்தே இருக்கும். மத்தியானத்தில் மூடுவதில்லை. மேலும் பகல் நேரத்தில் வருகிற பக்தர்களுக்கு அனைவருக்கும் தினசரி அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த குரு பூஜையில் சிறப்பே அன்னதானம் என்னென்னா, காலையில் 8 மணிக்கு துவங்கி இரவு 9 மணிக்கு பிறகும் தொடர்ந்து நடைபெற கிட்டத்தட்ட 12 மணி வரைக்கும் இல்லை என்று செய்யாமல் வருபவர்களுக்கெல்லாம் அன்னதானம் தயார் செய்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ தூரம் மக்கள் சமீப காலத்தில் வரக்கூடிய சித்தர்களில் மிக சிறப்பான சித்தர். 128 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜலசமாதியானவர். இந்த பகுதி வண்ணாரப்பேட்டை என்று அழைப்பதற்கு காரணம் சலவை தொழிலாளர்கள் அதிகமாக இருந்ததினாலும் அவர்களுக்குரிய வழிமுறைகளை செய்து கொடுக்கப்பட்டதனாலும் அவர்கள் மிகவும் சிறப்புடன் இருந்ததாக இந்த சித்தருடைய அருள் ஒரு காரணம். சமீபத்தில் சித்தர்கள் சக்தி மக்களுக்கு அதிகமாக அருள் பாலித்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. புதிது புதிதாக நிறைய சித்தர்கள் தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இந்த வேங்கட சுப்பானந்த சாமிகள் இந்த பகுதியில் தானாகவே தவம் செய்து மக்களுக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் அன்னதானம் செய்து சீடர்களுக்கு ஞான உபதேசம் செய்து அப்பகுதியில் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கெல்லாம் நிறைய அற்புதங்கள் செய்தவர். இன்று வேண்டிய வரம் வழங்கி கொண்டிருப்பவர் அருள்மிகு Siddhar SRIMATH VENKATASUBANANDHA சாமிகள். நல்லோர் நினைத்த நலம்பெருக, நல்லோர் நினைத்த நலம்பெருக, இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். எனக்கு முதல் முதலாக இந்த சித்தர் சமாதியை காமிச்சவர் சென்னை தண்டையார்பேட்டில் ஃபர்னிச்சர் கம்பெனி, சேர் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸ்க்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களே சேர், எக்ஸிக்யூட்டிவ் சேர்ஸ்ன்னு ஆஃபீஸில் சிஇஓ இந்த மாதிரி ஆட்கள் பயன்படுத்த அந்த மாதிரி நாற்காலிகளை தயாரிக்கிற ஒரு நிறுவன அதிபர் நம்ம நண்பர் ரவி என்பவர். அவர் தான் எனக்கு சுமார் 20-25 ஆண்டுகள் முன்பாகவே எனக்கு இது தகவல் கொடுத்தார். அப்போதெல்லாம் இது பூட்டியே கிடக்கும், உள்ளே போக முடியாது. அப்போ நான் தரிசனம் பண்ணியிருக்கேன். அது பிறகு ஹோம்கார்டு ரவின்னு இன்னொரு ரவி இருந்தார். 2 பேருமே ரவின்றவங்க தான் அவங்க எனக்கு வழி சொன்னவங்க. அவரும் இந்த பகுதியில் குடியிருக்கும்போது அவரும் எனக்கு இந்த தகவலை சொன்னார். அது பிறகு நான் இங்கே இருக்கிற தற்போது நிர்வாகத்தில் இருக்கிற டில்லி பாபு அவர்கள் மற்றும் அனைத்து அன்பர்கள், ஷாஜி மற்றும் குமரன் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து, பல அன்பர்களெல்லாம் சேர்ந்து, திருமுருகன் போன்ற அன்பர்களெல்லாம் சேர்ந்து இந்த இடத்த வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க. சித்தருடைய அருள் ஒரு தனிநபராலும் சில காரணங்களாலும் மக்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. அப்போ இதை மக்களுடைய அருள் எல்லாருக்கும் சித்தருடைய அருள் மக்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக பூட்டிய கதவுக்கு தெருவில் வச்சு குரு பூஜையை நடத்தி அன்னதானம் சிறப்பாக செய்து சித்தருடைய மனம் பக்தர்களுக்காக இறங்கி இந்த கதவு தானாக திறக்கப்பட்டு பக்தர்கள் இந்த அளவுக்கு திரளாக வந்து போகிறதுக்கெல்லாம் காரணம் இந்த பகுதி வாழ் அன்பர்கள், இன்றைக்கு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மற்றும் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய அன்பர்கள், நன்கொடையாளர்கள், பக்தர்கள், ஆலோசகர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படவும், வருகை தரும் பக்தர்களுக்கு நலம்கள் ஏற்படவும் வேண்டுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் அருள்மிகு Siddhar SRIMATH VENKATASUBANANDHA சாமிகளுடைய அருளாசியம், எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளாசியம், 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி வேண்டுகிறேன்.
எங்கள் ஸ்ரீலஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நண்பர்கள் இசைக்குழுவுக்கு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய கோவில் நிர்வாகத்திற்கும் ஹனுமனை வணங்கி நிகழ்ச்சியினை நிறைவு செய்கின்றோம்.
அன்புடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஸ்ரீமத் ஹனுமத் மகராஜுக்கு வானர வீரா
வாயுகுமாரா வானர
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராதேஷாம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராம்.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற நமது நாட்டில் வழிபடத்தக்க அற்புதமான சித்தர்கள் ஜீவசமாதி எண்ணற்றது உடையது. தமிழ்நாட்டில் மிகுந்து உடையது. அதிலும் சென்னையில் சுமார் 400க்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இதில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஜீவசமாதியான சித்தர்கள் ஜீவசமாதியெல்லாம் தற்போது அதிகமான அருளாற்றலோடு அவங்களுடைய தவக்காலம் நிறைவு பெற்றனால மக்களுக்கு அருள் செய்வதற்காக அருளாற்றலோடு நிறைவு பெற்று அவங்க தொடர்ந்து வருகை தர பக்தர்கள் எந்த விதமான ஒரு பரிகாரங்கள், பூஜை கட்டாயம், அபிஷேகம் கட்டாயம், அந்த மாதிரி இது எதுவும் இல்லாமல் மனதுக்குள்ளே வந்து வேண்டிக்கிட்டால் போதும். உங்களுடைய எந்த வகையான துன்பங்கள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேறுவதை பக்தர்கள் தொடர்ந்த 7-8 ஆண்டுகளாக கவனித்து பயன்பெறுகிறார்கள். அதிகபட்சமாக விளம்பரம்லாம் இல்லாமல் இருந்து ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய இந்த சித்தர் ஜீவசமாதி, இதற்காக உழைக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மற்றும் உபயதாரர்கள், நன்கொடையாளர்கள், ஆலோசனை வழங்குபவர்கள், நிர்வாகத்தினர், வருகை தரக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள், உதவி செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள், நிர்வாகிகள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், அருள்மிகு சித்தர் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சாமி அருள் வேண்டியும் பிரார்த்தனை செய்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் வடநாட்டு மக்கள் எல்லாரும் வராங்க. வெளிநாட்டிலேருந்து மக்கள் வந்து விவரம் தெரிஞ்சு வந்து தரிசனம் செய்கிறாங்க. நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டினா போதும். இந்த பூஜை செய்யணுமா, அந்த பூஜை செய்யணுமா, அந்த பரிகாரம் செய்யணுமா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எந்த உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், வேண்டுதல் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அருளாற்றலால் உடனடியாக நிறைவேற்றி வைக்கிறார் நம்முடைய சித்தர் தாத்தா கோயில் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள். வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் வந்து தரிசனம் செய்யணுன்றக்கூடிய சித்தர் ஜீவசமாதி நிறைய இருக்குது. அதில் கண்டிப்பாக இது முதலிடத்தில் இருக்குது. தற்காலத்தில் சென்னையில் இந்த அளவுக்கு அதிகமான ஒரு குரு பூஜை, சித்தர் ஜீவசமாதி குரு பூஜைக்கு அதிக அளவுக்கு தொடர்ந்து கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, பக்தர்கள் திரளாக வந்துக்கிட்டே இருக்காங்கன்றதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து எல்லா நாட்களிலும் திறந்திருக்கும். இரவு தங்குவதற்கு தற்போது வசதி இல்லை. அதே சமயம் பகலில் மூடுவது கிடையாது. பகலில் நித்திய அன்னதானமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, Chennai 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். Siddhar Srimad Venkata Subbananda சுவாமிகள் ஜீவசமாதி 128ஆம் ஆண்டு குரு பூஜை 11.11.2024 திங்கட்கிழமை. இந்த குரு பூஜைக்கு உடல் உழைப்பு, ஆலோசனைகள் மற்றும் பல்வேறு திருப்பணிகள் செய்த அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி. காலை 4 மணி முதல் இரவு அடியேன் பார்க்கும்போது 9 மணி, அதுக்கும் மேலே சுமார் 12 மணி வரைக்கும் இந்த சித்தர் ஜீவசமாதிக்கு மக்கள் திரளாக வந்து கொண்டே இருந்தார்கள். பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டே இருந்தது. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு சாமியுடைய ஒரு சீடர் முனுசாமி அவர்கள், இன்னொரு சீடர் ஈசு சச்சிதானந்த சாமிகள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.